நீங்க எங்கே இருந்தாலும் என்ன எப்படி இருக்க முடியும்? ஹக்குக்கு மறந்து எங்கே இருக்க முடியும்? அல்லாஹ் மறந்து அவன் பார்வையில தாங்க உலாத்துறோம், அவன் பார்வையில தான் இப்ப உட்கார்ந்துட்டு. என்னை பீமா தாமலுன பஸ், நீங்க செய்வதற்கு எல்லாம் உற்றுநோக்கியவனாக இருக்கிறான். அல்லாவுக்கு மறைச்சு ஒரு வினாடி இருக்க முடியுமா? முடியாது. அப்ப எப்போ அல்லாஹ் முன்ன இருக்கணும். அந்த உணர்வு கொஞ்சமாச்சும் வேணும். அந்த உணர்வு எவ்வளவு வர வேண்டும்? அதைத்தான் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்சான் என்ற பெயரால் வர்ணிக்கிறார். இஸ்லாம், ஈமான், மூணாவது இஹ்சான். இந்த இஹ்சான் ஒரு வார்த்தை, இந்த இஹ்சான் என்ற இந்த ஹதீஸ், ஹதீஸே இஹ்சான், ஹதீஸே ஜிப்ரைல்னு சொல்லுவாங்க. இந்த இஹ்சானுங்கிற ஒரு ஹதீஸை அண்ணல் பெருமானார் வெளியாகாதிருந்தால் இந்த தரீக்கத்தை மக்கள் குழி தோண்டி புதைத்திருப்பார். ஞான வழி. இப்ப இது பேரு பினாய தசவுஃப். தசவுஃப் என்ற கலைக்கு ஆதாரமும் அடிப்படையுமே இந்த ஒரு ஹதீஸ் தான். ஏன் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பெருமானாற்று கேட்கிறாங்க, மல் இஹ்சான் யார் சொல்ல, இஹ்சான் என்ன? அண்ணல் பெருமானார் பதில் உரைத்தார், அல் இஹ்சான் அன்தாபுதல்லாக்க அன்னக தரா, நீ அவனை பார்ப்பது போல அவனை வணங்கணும். பார்ப்பது போல வணங்கணும். அந்த துசல்லியோ அந்த தசுமண்டு வருது. அந்த தாபுதல்லா வணக்கம் இருபத்தி நாலு மணி நேரம், தொழுகை ஐந்தாறு. இன்ன சலாத்த காணத்தலல் முஃமினின் கிதாப மவ்கூதா. அப்ப ஐயரை ரெண்டரை மணி நேரம், ஒரு தொழுகைக்கு அரை மணி வச்சா ரெண்டரை மணி நேரம், அரை மணி நேரம் முழுமையா தொழுகை இருக்குது. செஞ்ச விட்டு போனது ஒது செஞ்சது எப்படின்னா சேர்த்தான் அரை மணி நேரம் விளங்குச்சுங்க. அப்ப அரை மணி நேரம் மட்டும் நீ அல்லாஹ் முன்னோக்கி இருந்து பாக்கி நேரம் யாரை முன்னோக்கி இருப்ப? அதனால அந்த துசல்லி அந்த அபுத அந்த அபுதல்லா, அல்லாவை வணங்குற அன்னக்கா தரா, அவனை நீ பார்ப்பது போல், பார்ப்பது போன்றுன்னு ஏன் வந்திருக்கு? அவன் அருவியா இருக்கிறதுனால பார்க்க முடியாது, இருக்கிறது என்னமோ அவன் தான்.
இப்படி பாருங்க, அல்லாஹ் தாலா எல்லாரையும் ஆஃபிதாக்கி. இப்போ இங்கே ஒரு நம்ம சகோதரர் வந்திருக்கிறார். அவர் பார்வை விளங்குச்சுங்களா? இப்ப அவர் யார் தொப்பியாச்சும் கருப்பு தொப்பி, சிவப்பு தொப்பி, பச்சை தொப்பி எல்லாத்தையும் எது பார்க்கிறாரு? அவர் பார்க்க இருந்தாலும் அவருக்கு பார்க்காமலே பார்க்கிறார். அவர் என்ன பார்க்கிறாரு? இங்கே ஒரு ஜமாத்து கூடி இருக்கு, யாரோ இங்கே சிலர் இருக்கிறாங்க, அந்த உணர்வு இருக்குமா இருக்காதுங்களா? அந்த அளவு கூட உணர்வு மனுஷனுக்கு இல்லைன்னு சொன்ன. அல்லாஹ் அரூபியா இருக்கிறான், அவனுக்கு உருவம் இல்லை, பார்க்க முடியாது. மௌஜூதா இருக்கிறாங்க. அவன் மௌஜூதா இருக்கிறதுனால நீ எங்க பார்த்து அவன் இல்லை. அந்த அட்ரஸ் வந்து ஃபைனமா துவந்து சம்ம வஜூர் தான். எப்பக்கம் நீ திரும்பினாலும் சேர்த்து அவனுடைய சாத்தா இருக்கு, அவன் தான் இருக்கிறான். அப்ப எந்த பக்கம் திரும்பினாலும் யார் இருப்பான்? மௌலாதான் இருக்கும். அப்ப எப்பவுமே அல்லாஹ்வை முன்னோக்கி தான் இருக்கிறோம். அது கொஞ்சம் தெரியும். அதுதான் இந்த திக்கு. அல்லா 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 ஓர்மை வேற சிந்தனை ஊடு வராம பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஆலிம் ஷாக்கு இடம் கொடுங்க. எப்போ கடைசியில் தான் வருவாங்க. அதாவது இடம் கொடுக்குறாங்களா இல்லையா கொடுங்க, அல்லா சொர்க்கத்துல இடம் கொடுங்க. அப்ப சர்க்கார் சொன்னாங்க, தயிர் சாப்பிடுறதுனால ரெண்டு பிரயோஜனம். நான் எப்படினாலும் நான் வந்து நெசம் ரொம்ப கவனமா கேட்டாங்க. இந்த ரெண்டு பிரயோஜனம் தெரிஞ்சுட்டாங்களா சொன்னா, ஒண்ணு திருடன் வீட்டுக்கு வரமாட்டான், ரெண்டு ரெண்டு பேர் வீட்டுக்கு வரமாட்டான், ரெண்டாவது நாய் பக்கத்துல வரும். தயிர் சாப்பிட்டதுனால இந்த ரெண்டு பிரயோஜனம் இருக்கு. அப்பாவே மனுஷன். அடுத்த வேளை தயிர் இன்னும் கொஞ்சம் கூட வச்சு அவர் சாப்பிட்டார். அது விளங்கிட்டார். சரி, தயிருக்கு சொன்னதான் அப்படியே விளங்கிட்டான். அதனால இப்ப தயிர் கூட்டிக்கிட்டான். அப்புறம் சொன்னாங்க, நீ அதிகப்படுத்துறதுக்காக சொல்லலப்பா, என்ன பிரயோஜனம் எப்படின்னு கேட்குது. நாய் பக்கத்துல வராது, திருடன் வீட்டுக்கு வர மாட்டாங்கன்னா நீ விளக்கு கேட்கணும். இந்த தயிருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? தயிரை வளமையா ஒரு மனுஷன் சாப்பிட்டா தொப்பு தொப்புன்னு இரும்பு வரும். வீட்டுல தொப்பு தொப்புன்னு இருமிக்கிட்டு இருந்தா திருடன் ஒரு ஆள் முடிச்சுட்டு வந்து வீட்டு திருடன் வரும். ரெண்டாவது சீக்கிரமா கம்பு பிடிக்கிற ஆயிடும். தனி தனி நாயும் பக்கத்துல. அதனால அது ரெண்டு பிரயோஜனம் இருக்குன்னு சொன்னேன்னு சொன்னாங்க. இடம் கொடுங்க மனசா. பின்னால பத்து பேருக்கு இடம் இருக்கு. ஜலால் பைக்கு பக்கத்துல ஒரு அஞ்சாறு பேருக்கு இடம் இருக்கு. இல்லம்மா, சொர்க்கத்துல இடம் வேணா கொடுத்தான். என்ன செய்யறது? இந்த பக்கத்துல உள்ள என்ன சொல்றது? இதுல சர்க்கஸ் கோட்டாயில கலந்து सेहत अमराज को खसम खाकर कहूं आबो हवा अल्लाह ही अल्लाह அப்படின்னு சொல்றது. ஏன்னா அதுவும் சிரிப்பு. இதனால அதை முடியாது, அதனால முடியாது, அல்லாவுடைய நாட்டம் முடிஞ்சு ஆச்சு, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் நிஸ்பத்துகள்ல இல்லைன்னு இருக்கு. நிஸ்பத்துகள்ல ஒரு அசல் இருக்காது. இது போயிட்டா அதுக்கு தடையத்தான் வரும். அதாவது அலிநாயகத்துக்கு கண்ணு வலி, பெருசம் சாப்பிடுங்க சர்வ தடுத்துவோம். கண்ணு வலி இருக்கும், பெருசம் சாப்பிடாது. பெருசமா ரொம்ப இஷ்டமா இருக்கும். ஒரு காலம் அது இன்னும் அதிகம் இந்த நபவிலே வச்சிருக்கிறாங்க. அதனால அண்ணல் பெருமானார் எல்லா ஹக்கீம் எல்லா வைத்தியமும் சொல்லிட்டாங்க. அதனால தயிர் பிரச்சனை இருக்குங்க. அலிமொழி அடிக்கடி இருமல் வர்றதுனால இன்னும் சார்ந்த தயிர் சாப்பிட்டீங்கன்னா குருவி என்னமோன்னு அப்படின்னு சொல்றாங்க. என்ன தயிர் இருக்குது, அது சாப்பிடுறது ரொம்ப ருசியா இருக்கு. அதுல சாருக்கு எப்பவுமே இந்த சாப்பிட்டு தயிர் சொல்லி சாப்பிட்றத பார்த்து தண்ணி தெளிச்சாங்க. அதுதான் சாப்பிட்டேன். மழை பெஞ்சு அதுதான் காரணம்னு முடிவு கட்டணும். தயிரால இப்படி ஆச்சுன்னு சொன்னா அப்ப அல்லாவால ஒண்ணுமே இல்லையா அப்படி கேள்வி.